வாங்க புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை பிரசாதம் ரெசிபிஸ் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? நான்காம் சனிக்கிழமை கருப்பு உளுந்து வடை. நான் ஃபஸ்ட்டு கருப்பு உளுந்தை ஒரு டம்ளர் எடுத்து ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போது நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அரைஞ்சிருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் நல்லா அரைச்சி எடுத்தேன்னா நான் தண்ணியும் நிறைய ஆட் பண்ணல, ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணி தான். இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே அரிசி மாவு ஒரு மூணு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் கையால். நம்மளுக்கு பார்க்க கொஞ்சம் குழ குழப்பாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் இப்படி தான் இருக்கும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது சைடில் எண்ணெயும் நம்ம காய வச்சு வச்சுக்கலாம். இப்போது ஒரு துணியில், ஈர துணியில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வடைக்கு எந்த அளவுக்கு மாவு எடுப்போமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து தண்ணி தொட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போது அழகாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போது அழகாக ஒரு ஓட்டையும் போட்டுக்கலாம். இப்போது நம்ம த துணியில் தண்ணி வச்சு போட்டதுனால இது நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும், எதுவும் ஒட்டிக்கெலாம் வராது. பாருங்கள், எடுக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வருது. இப்போது நம்ம இதை எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையுமே இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தண்ணி தொட்டு தட்டி எடுத்துக்கலாம்.
இதை பாருங்கள், துணியில் எதுவுமே பிடிக்கவே இல்லை, நல்லா சூப்பராக வரும். இது இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையும் நம்ம தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான வடையும் கூட. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போது நம்ம எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரான கருப்பு உளுந்து மிளகு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். இது போல் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை பிரசாதம் ரெசிப்பியில் கருப்பு உளுந்து மிளகு வடை பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.